எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks.
ஆமாம். வணக்கம் நண்பா. இன்னைக்கு என்னோட மனைவிக்கு பிறந்த நாள். எல்லாரும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்க, எங்களோட குலதெய்வ கோயிலில் தான் இருக்கோம். நாரையூர்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து கடைசியாக ஒரு ஏரியாவெல்லாம் அவுட்ருக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்கும், அங்கே தான் இருக்கும். இப்போ இதுதான் நம்ம குலதெய்வ கோயில். அங்கே என்ன பண்ணுறீங்க? இங்கே வாங்க. ம், எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
இவங்க தான் எங்களோட ஒய்ஃப். ஓகேங்களா? எல்லாரும் பாருங்கள். முக்கிய முக்கியமாக மறக்காமல் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதுதாங்க கோயில்.
பையன்
எங்கள் சாப்பிட்றாரு சாரு. சார் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவரே சாப்பிட்டுப்பாரு. நல்லா பாருங்கள், கோயிலெலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முக்கியமானது ஒன்று காட்டணும். ஹேமாங்க வா, உனக்கு தான் காட்டணும்.
என்னையா?
ஆமாம் ஆமாம். இங்கே வாயேன். எப்படி நில்லு, எப்படி நில்லு.
ம்.
இப்போ இந்த ஃபேஸும் எங்கள் ஒய்ஃப் ஃபேஸும் கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு ஃபேஸும் ஒரே மாதிரி இருக்குல்ல? கரெக்டாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பா, எல்லாத்துக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்ட்டு தான் இந்த வீடியோ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேறு ஏதாவது பேசுறீங்கம்மா?
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks.
ஆமாம், ரொம்ப நன்றி. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. எப்பொழுதும் ஹாப்பியாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதனால் எங்கே போனாலும் கோயிலுக்கு போயிட்டு, இல்லை எங்கே போனாலும் சரி, ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. எப்பொழுதும் அதுதான் நல்லது. மற்றபடி வேறு என்ன?
அது இல்லை.
வேறு ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதாங்க. டாட்டா, பாய்.
பாய்.